உங்கள் குடும்பத்தில் என்றும் மங்களகரம் பொங்க.
சாமியே சரணமையப்பா. வாழ்வில் வெல்ல, செல்வத்தில் வெல்ல தன்னை உணர வேண்டும். தன்னை உணர என்ன செய்யலாம்? அதற்கு ஒரு அற்புதமான பயிற்சியை வரும் ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தினம் தினமும் ஏழே ஏழு நிமிடங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி நூறு நாட்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நிச்சயமாக மாற்றுமா? நூறு சதவீதம் நூறு நாட்களில் மாறும். என்னவாக மாறும்? செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும், நிம்மதியான வாழ்க்கை அமையும், கடன் பிரச்சனை தீரும், பணம் பெருகும், வியாபாரத்திலையும் குடும்பத்திலையும் செல்வமும் ஆனந்தமும் பெறுவதை கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு நாள் பயிற்சி நூறு நாளில் நூறு சதவீத மாற்றங்கள் கிடைக்கும். பயிற்சி பற்றிய விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதுக்கப்புறமா தேவைகள் இருக்கிறப்போ, காலம் மாறுறப்போ, நமக்கு அந்த அவசியம் அது வேணுங்கிறப்போ இது வந்து பார்க்குறப்போ இவர் பேசுனதில் பயங்கர த- ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது எனக்கு. அது அதை நான் என்னால் முடியும், செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளை தூக்கி அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை விட்டு போகிற அந்த இதை நல்லாவே நான் உணர்ந்தேன்.
சாரோட ப்ரோக்ராம் நான் டூ இயர்ஸாகவே பார்த்துட்ருக்கேன். இன்ன வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அவருடைய தகவல் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் வந்து பயனடையணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
பணத்தை வந்து நம்ம எப்படி ஈர்க்கணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், பணத்தை பணவரவை எப்படி பெருக்கணும்னு சொல்லித்தரல ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும். சார் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக எல்லா.
Panavalakalai செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் பணவளக்கலை. நூறு சதவீதம் தீர்வு, நூறு சதவீதம் வெற்றி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது.